இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நியாயாதிபதியின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒரு தீர்க்கதரிசியை எழுப்பி அவர்களை வனாந்தரம் மார்க்கமாய் வழிநடத்தி வந்தார் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்ட கிதியோன், நீர் என்னை வழிநடத்துகிறீர், நீர் இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய மீட்பை உண்டு பண்ணுகிறீர் என்பதற்கு அடையாளமாக தோலின் மேல் மாத்திரம் பனி பெய்திருக்க வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டபடியே பனி எல்லா இடங்களிலும் பெய்ய வேண்டியதாய் இருக்க, அந்த தோலின் மேல் மாத்திரம் பனி விழுந்திருந்ததை அவன் கண்டான். இன்னொரு விசை ஆண்டவருக்கு கோபம் மூளாதிருப்பதாக என்று சொல்லி, தரையில் மாத்திரம் பனி பெய்ய வேண்டும், இந்த தோலின் மேல் பனி பெய்யக்கூடாது என்பதாக கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டபடியே ஆண்டவர் அவனுக்கு அடையாளத்தை உறுதிப்படுத்தி, நான் உன்னை அழைத்து செல்லுகிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு முன்பதாக கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் அறிவதற்காக நாம் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மில் இறங்குகிறார், அல்லது பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துகிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நாம் வேண்டிக் கொள்வதை கேட்டு அவர் அடையாளங்களை உண்டு பண்ணுகிறார் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறேனா? பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? அல்லது நான் ஏதோ பணிக்கென்று வந்துவிட்டேன் என்ற சூழ்நிலையிலே காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அவருடைய திட்டத்தின்படியும் அவருடைய ஆலோசனையின்படியும் நடப்பீர்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.